ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒன்பது பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும், லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியில் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்ல, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ர வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி அஞ்சாம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாம் ஏதோ பார்த்து செய்யறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த jothidam வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம் பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவங்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், நஷ்டம்னு சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் ஆறாம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த kanni rasi அன்பர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி kanni rasiக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும். சாமி, மற்ற ராசிக்கு நடக்குதோ இல்லையோ, நிச்சயமாக kanni rasiக்கு நடக்கும். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, கடந்த காலங்களில் படாத பாடுபட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் கண்டகசனி இருக்குது, அஷ்டமசனி இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி kanni rasiக்கு எப்போ ராகுவும் கேதுவும் ராசியில் வந்து உக்காந்தாங்களோ, ராகு பார்த்து கேது அமர அந்த kanni rasiயின் நிம்மதி போச்சு. தேவையில்லாத வாக்குவாதம், தினந்தோறும் எப்படா ஃபோன் வரும், எந்த ஃபோன்லேருந்து என்ன பிரச்சனை வரும்னு தெரியாது. சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணிட்டு போவோம். அதெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. எதிர் வீட்டுக்காரன் பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, முதலாளிங்க பிரச்சனை, அதிகாரம், தேவையில்லாமல் உங்கள் நேமை ஸ்பாயில் பண்ணுறது, உங்கள் நேமை டேமேஜ் பண்ணுறது, நீங்கள் செய்யக்கூடிய செயலை சம்மந்தமே இல்லாமல் அதை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி, அது ஒன்றும் புண்ணியமே இல்லை எங்கள் பண்ணது அப்படின்னு உங்களை ஒரு மட்டம் தட்டுறது. இந்த மாதிரி kanni rasi அன்பர்களுக்கு பலவிதமான மன கஷ்டங்கள், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது. இப்படி பலவிதமான கஷ்டங்களை இந்த kanni rasi அன்பர்கள் அடைந்திருப்பார்கள். இப்போ அதெல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல நேரம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மே மாதம் வரையிலும் kanni rasiக்கு கஷ்டம் இருக்கும். ஏன் இருக்கும்னா, ராசியில் கேது இருக்கும் வரை kanni rasi அன்பர்களுக்கு வாக்குவாதங்கள் இருக்கும். யாரு கூடயாவது வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கணும். இல்லை நீங்கள் என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க, இல்லை நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் அப்படிலாம் கிடையாது, நான் ரொம்ப நல்லவன் இப்படின்லாம். அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மாமனாராக இருந்தாலும் மாமியாராக இருந்தாலும் பிள்ளைகள்கிட்ட கூட அப்பா அம்மா நீ என்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிறாருக்கண்ணு அப்படின்னு அப்பா அம்மா கூட பசங்கள்கிட்ட உட்காந்து மீட்டிங் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ kanni rasiயை பொறுத்தவரையிலே கேது அங்கே இருக்கின்ற காரணத்தினால பல பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும்.
நல்லா இருந்த ஃபேமிலி பிரிஞ்சிருக்கும், அல்லது ஒற்றுமையாக இருந்த அந்த கணவன் மனைவிகள் பிரிவுகளை சந்தித்திருப்பார்கள். நாம் பார்க்குறோம். இப்போ கூட சமீபத்தில் ரெண்டு மூணு சினிமா துறையை சார்ந்த அற்புதமான குடும்பம், அமைதியான குடும்பம், அவங்க கூட கன்னி ராசி என்கிற காரணத்தினாலே இந்த கணவன் மனைவி பிரிவு அங்கே ஏற்பட்டது. ஒருத்தர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஒருத்தர் நான் பண்ண மாட்டேன், நான் வாழ்ந்து தான் காட்டுவேன் அப்படின்னு மனைவி அடம் பிடிக்கிறாங்க. இன்னொரு இடத்துல மனைவி வேணாங்கிறாங்க, கணவன் இல்லை நான் சேர்ந்து தான் வாழ்வேன் அப்படிங்கிறார். அப்போ இந்த கன்னி ராசியில் கேது எப்போ வந்து உக்காந்தாரோ அன்னைக்கு நல்லா இருக்கக்கூடிய குடும்பங்களில் கூட, குடும்பமாக இருக்கலாம், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம். அப்போ எங்கெல்லாம் அங்கே வந்து ஒரு ஒற்றுமை இருக்கோ அதெல்லாம் டேமேஜ் பண்ணக்கூடிய வகையில் என்ன பண்ணுங்க, இந்த கேது பகவான் அதை பிரித்து விட்டுருப்பார். அல்லது பசங்க கோச்சிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறது, படிதான்றது, அல்லது பொம்பளை பசங்க சொல்லாமல் வெளியில் போகிறது, பிரிவுகளை ஏற்படுத்துவது, மனசை கஷ்டத்தை ஏற்படுத்துவது, இப்படி பலவிதமான பிரிவுகள், கேப் ஏற்பட்டு போயிடும். மனசில் ஒரு விரிசல் ஏற்பட்டு போயிடும், ஒரு விரக்தி ஏற்பட்டு போயிடும். சே, என்னடா வாழ்க்கை இது அப்படி இல்லைனாக்கா ஒரு சில கன்னி ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நோய் நொடிகள், தேவையில்லாத ஒரு ஹெல்த் இஷ்யூஸு, நிலையான நோய்கள் ஏற்படுவது, மெயினாக வீண் விரயங்கள், அடுத்து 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 செலவுகள் இருந்து கொண்டே இருப்பது, இது போல் பலவிதமான கஷ்டங்களை தொடர்ந்து சந்தித்து வரக்கூடிய kanni rasi அன்பர்களே. இப்போ kanni ராசினா இப்படித்தான் இருப்பாங்கன்னு நம்மளால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். வருமானம் இருக்கும், வேலை வாய்ப்புகள் இருக்கும், ஓரளவுக்கு வந்துட்டே இருக்கும், வருமானங்கள்லாம் வந்துன்னு போயிட்டு இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரியான தொடர் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய எனதருமை kanni rasi நேயர்களே, ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான். சாமி இவ்வளோ பிரச்சனை சொல்கிறீங்க, கூட நின்று பார்த்தா மாதிரி பேசுகிறீங்க, அப்படியே பக்கத்தில் நின்று பேசுகிற மாதிரி இருக்குது சாமி நீங்கள் சொல்கிறது. இவ்வளோ அழகாக சொல்கிறீங்களே, எப்படி உங்களுக்கு இது தெரியும்? இவ்வளோ கணிச்ச நீங்கள் எப்படி பிப்ரவரி மாதத்துலேருந்து இது மாறும்னு இவ்வளோ ஊர்ஜிதமாக எப்படி சொல்கிறீங்க? காரணம், வக்ரத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய kanni rasi அன்பர்களே, ஸோ உங்களுடைய ஓரளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பது என்னால் உணர முடிகிறது. மேக்சிமம் ஒரு எயிட்டி பர்சன்ட்டை நான் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். இது போக என்னட்டா வர என்னிடத்திலே வரக்கூடிய வாராகி இடத்திலே வாராகியை நம்பி வரக்கூடிய அந்த horoscope, அவங்களுக்கு காட்டக்கூடிய வழி வழிவுக வழிகள் வழிபாடுகள், இப்போ இதெல்லாம் மனசில் வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அப்போது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக இருக்காரு.
குரு வக்ர நிவர்த்தி மட்டும் அடையட்டும். நிச்சயமாக kanni rasi அன்பர்களே, பிப்ரவரியிலிருந்து மே மாதம்னு சொல்லக்கூடிய மூணு மாதத்துக்குள்ள ஒரு நூறு நாட்களுக்குள்ள அற்புதமான வருமானம். இன்னும் சொல்லப்போனால் நிலையான வருமானத்திற்கு ஏதேனும் வழிவகை ஏற்படும். Standard business, standard income, standard job. நிலை இப்போது வந்து உங்களுக்கு எல்லாமே நிலையற்றதாக இருக்கும். அமையுமா அமையாதா, கிடைக்குமா கிடைக்காதா, திரிசங்கு சொர்க்கம் மாதிரி நடுவில் தொங்கிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைவாரேயானால் எனதருமை kanni rasi நேயர்களே, இந்த குரு ஒன்பதாம் இடத்து குருவை பயன்படுத்தி அற்புதமான வாழ்க்கையை நிலைப்படுத்தி கொள்ளுங்கள். நான் என்ன சாமி பண்ணுறது, நிலைப்படுத்தி கொள்ளுங்கள்னா நான் என்ன முயற்சி பண்ணாமலா இருக்கேன்? ஏதோ நான் வந்து சோம்பேறியாக இருக்க மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. அப்படி கிடையாதுங்க. இத்தனை நாள் நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றி பெறலை, பிப்ரவரி ஆறாம் தேதி திரும்பவும் முயற்சி பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு யாராவது ஒரு நாள் உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஜோதிடத்தை போங்க. சாமி நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு, இப்படி இருக்குது சாமி, எனக்கு இது பண்ணி கொடுங்க. இல்லைனா இந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு இது நடக்குமான்னு சொல்லுங்கள், இதுக்கு நான் என்ன செய்யணும், என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு அறிந்து செய்வீர்களேயானால் ஒவ்வொரு kanni rasi அன்பர்களும் தனிப்பட்ட முறையில் வெற்றி வாகை சூடுவது உறுதி. அது வியாபாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், ஆடிட்டர்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், textile business, gold business, export import company, share market, stock market. So விவசாயிகள் எந்த தொழிலாக, ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, அப்போ எந்த தொழிலாக இருந்தாலும் வெற்றி பெறுவது உறுதி என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.